வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இதுவரை நம்மை வாட்டிய வேதனைகளும் துன்பங்களும் விலகி மகிழ்ச்சி தருகின்ற நல்லவைகள் நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். குறிப்பாக விவசாயிகளுக்கு பால் விலை உயர்வும் கல் இறக்க அனுமதியும் கிடைத்து பொற்காலமாக வருகிற காலம் மலர வேண்டும் என்று வேண்டி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R ஈஸ்வரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி வரகூராம்பட்டி ஊராட்சி படேல் நகரில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கோமா தேகா பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் திரு E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து ஆசி பெற்று வாழ்த்துக்களை பெற்றார். நாமக்கல் மேற்கு மாவட்டம் பள்ளிப்பாளையம் கிழக்கு ஒன்றியம் புதுப்பாளையம் ஊராட்சி குடித்தெரு பகுதியில் கட்சி பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்றுதல் நிகழ்ச்சியில் கோமா தேகா பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு கொடியேற்றினார். வேட்பாளர் அறிமுக கூட்டம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில தலைமையகத்தில் நடைபெற்றது. வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R ஈஸ்வரன் அவர்கள் தலைமையில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் வி சி சந்திரகுமார் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் கட்சியின் ஒன்றிய, மாவட்ட, மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளரும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் அவரது இல்லத்தில் சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். பெரியாரை கொச்சைப்படுத்தும் சீமானுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என வைகோ காட்டம். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் இன்னும் காட்டுத்தீ அணையாமல் எரிந்து வரும் நிலையில் மீண்டும் வேகமான காற்று வீசக்கூடும் என்ற முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மீண்டும் பெரிய அழிவை எதிர்நோக்கி காத்திருக்கிறது அந்த மாநகரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக அணி இருநூறுக்கும் அதிகமான இடங்களில் வெல்ல உறுதியேற்போம் என உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உங்களை விட என் மகன் சிறந்த வீரர், கபில் தேவுக்கு பேப்பர் கட்டிங் அனுப்பிய யோக்ராஜ் சிங்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.